பன்னெண்டு மணி ஒரு மணிக்கு ரூம்ல இருந்து போன் லைட்ல இருந்து வெளிச்சம் வரும். இவர் என்ன மக்கா இமாம் சுதைசி கிராத்து கேட்டுக்கிட்டு இருப்பாரு நினைக்கிறீங்களா? அல்லது இவருக்கு பிடித்த மார்க்க உரைகளை கேட்பாரா? என்ன ஒரு மணிக்கு என்ன லைட் வெளிச்சம் வருது? ஏதோ ஒன்றை பார்த்து கொண்டிருப்பார். நெட்டு ஜிபி காலி ஆகிற வரைக்கும், அந்த போன் மவுத் ஆகிற வரைக்கும் எவ்வளவு பார்க்க வேண்டுமோ பார்ப்பான். சில இளைஞர்களை பார்க்கலாம், திடீர்னு போன் எடுத்துட்டு ஓடுவான். ஏண்டா ஓடுற, ஏண்டா பதற? இல்ல இங்க எங்கேயோ வைஃபை கனெக்ஷன் இருக்கிற மாதிரி இருக்குது. இன்டர்நெட் கனெக்ஷன் இருக்கிற இடத்தை தேடி ஓடுவான். அந்த இன்டர்நெட் காலியாகிற வரைக்கும் பார்க்க கூடாதவற்றை எல்லாம் பார்ப்பான். பிறகு எல்லாத்தையும் கிளிக் பண்ணி டிக் பண்ணி ஆல் டெலீட்னு கொடுத்துருவான். நீங்க ஆல் டெலீட்னு கொடுத்துருவான், அல்ல ஆல் சேவ்னு கொடுத்துருவான். நீ இந்த டேட்ல என்ன பார்த்த, எத்தனை மணிக்கு பார்த்த, எத்தனை வீடியோக்களை பார்த்தாய்? இளைஞர்களுடைய நிலையை பாருங்கள். எழுபது சதவிகித இளைஞர்கள் ஆபாசத்திலே மூழ்கி திளைக்கிறார்கள்.
கண்ணியத்திற்கு.
இளைஞனே, வாலிபனே, வாலிப பெண்களே, உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அருட்கொடைகளை சரியாய் பயன்படுத்தி அல்லாஹ்விடத்திலே கேள்வி கேட்கப்படுகிற பொழுது, இறைவா எனக்கு கொடுத்த இளமை பருவத்தை உன் பாதையில் கழித்தேன் இறைவா, உனக்காக வாழ்ந்தேன் இறைவா என்று அல்லாஹ்விடத்திலே பதில் சொல்ல வேண்டும்.